வைத்தீஸ்வரன் கோவில் பகுதியில் பருத்தி செடிகளில் சப்பாத்தி பூச்சியின் தாக்கம் அதிகரிப்பால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர் பருத்திக்கு உரிய விலை வழங்க அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர் மயிலாடுதுறை மாவட்டம் வைதேஸ்வரன் கோவிலில் சுமார் பத்து ஏக்கருக்கு மேல் கோடை பயிரான பருத்தி சாகுபடியில் ஈடுபட்டு வருகின்றனர் ஏக்கருக்கு இருபதாயிரம் முதல் முப்பதாயிரத்திற்கும் மேல் செலவு செய்து தற்போது முதல் போக மறுவடை செய்து வருகின்றனர் கடந்த மாதம் விட்டு விட்டு பெய்த மழையால் பருத்தி காய்கள் கொட்டிய நிலையில் தற்போது மழை விட்டுவிட்டு பெய்து வருவதால் வைத்தீஸ்வரன் கோவில் செங்கமேடு மருவத்தூர் பொங்கனூர் கற்கோவில் தொழுதூர் எடக்குடி வடபாதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பருத்தி செடிகளில் சப்பாத்தி பூச்சிகளின் தாக்கம் அதிகரித்து வருகிறது பருத்திக்கு போதிய விலை இல்லாத நேரத்தில் இந்த நோய் தாக்குதலுக்கு கூடுதல் செலவு செய்யும் நிலை ஏற்பட்டுள்ளதாக வேதனையுடன் கூறும் விவசாயிகள் பருத்திக்கு உரிய விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர் பத்து ஏக்கர் பருத்தி போட்டதுன்னு நம்ம பக்கம் எடுக்கவே இல்லை அதில் வந்து பார்த்தீங்கன்னா சீசன் மாறி மாறி வருனால பருத்தியில் வந்து சாம்பல் பூச்சி அதாவது சப்பாத்தி பூச்சி வந்து அதிகமாக தாக்கிட்டு சீசன் மாறி மாறி வருதுனா மழை அடிக்கடி பெஞ்சிகிட்டு இருக்கு மாதத்தில் ஒரு ரெண்டு டைமும் மூணு டைமும் மருந்து அடிக்க வேண்டியதாக இருக்குது பருத்தி விலையை எதிர்பார்த்த மாதிரி பருத்தி கவர்மெண்ட் சரியான விலையும் கொடுக்கல எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஏக்கருக்கு முப்பதாயிரந்து நாற்பதுக்குள்ளே செலவு ஆனால் போட்ட பருத்தியை காசு என்ன எடுக்கவும் இல்லை திரும்ப திரும்ப நம்ம வந்து பருத்தியிலே செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது வருமானம் ரொம்ப கம்மியாக இருக்குது இதை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம் இப்போ ஒரு ஏக்கருக்கு நாற்பது செலவு பண்ணி நாங்கள் இன்னும் போட்ட முதலே எடுக்கல அதனால் அரசு வந்து எங்களுக்கு வந்து சரியான முறையில் பருத்தியோட விலையை நிர் நிர்ணயம் செஞ்சு நல்ல முறையில் எங்களுக்கு வந்து மகசூல் கிடைக்கிற மாதிரி செஞ்சு கொடுக்கணும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க